அண்ணனுக்கு அஞ்சாத தம்பி அதியமான் நெடுமான் அஞ்சி. karnan எனும் இதிகாச நாயகனுக்கு வடிவம் கொடுத்த வரலாற்று நாயகன். சாம்பலில் இருந்து உயிர்த்தெழுந்த நெருப்பு பறவையைப் போல அழிக்கப்பட்ட சங்க இலக்கியம் ஒன்றிலிருந்து உயிர்த்தெழும் அதியமான் நெடுமான் அஞ்சி.
Tamizhadhikaram.
2000 ஆண்டுகளுக்கு முன் தமிழ்நாட்டில் ஒரு போர் நடந்தது. ஓரிரு நாள்கள் அல்ல, ஓரிரு வாரங்கள் அல்ல, ஓரிரு மாதங்கள் அல்ல, 2 ஆண்டுகள் நடந்த போர் அது. அந்த போரை பற்றி ஒரு இலக்கியமே படைக்கப்பட்டது. போர் நடந்த காலத்திலேயே போர்க்களத்திலிருந்தே படைக்கப்பட்ட இலக்கியம் அது. இன்று நாம் அறம், பொருள், இன்பம் பற்றி விளக்கம் கூற வேண்டுமென்றால் திருக்குறளை எடுத்துக்காட்டாக கூறுவதைப் போல, சங்க காலத்தில் வீரத்தை பற்றி விளக்கம் கூற வேண்டுமென்றால் அதற்கு எடுத்துக்காட்டாக அந்த நூலின் பாடல்களே குறிப்பிடப்பட்டன. எல்லாவற்றுக்கும் மேலாக தொல்காப்பியத்தில் உள்ள வீரத்தை பற்றிய புறத்திணை நூற்பாக்களுக்கு விளக்கம் சொல்வதற்கு அந்த நூலின் பாடல்களே சான்றுகளாக குறிப்பிடப்பட்டன. அத்துணை முக்கியமான நூல், அத்துணை புகழ்பெற்ற நூல் இன்று இல்லை. அந்த நூல் காலமாற்றத்தால் அழிந்து போகவில்லை, திட்டமிட்டு அழித்தொழிக்கப்பட்டது. காரணம் என்னவென்றால் அந்த நூலில் உள்ள காட்சிகளும் கருத்துகளும் mahabharatham என்கிற இதிகாச நூலில் புகுத்தப்பட்டன. அந்த நூலிலிருந்து வேண்டியவற்றை எடுத்துக்கொண்டு அந்த நூலின் அனைத்து சுவடிகளும் அழிக்கப்பட்டன. அப்புறம் எப்படி அப்படி ஒரு நூல் இருந்தது என்பது தெரிய வந்தது என்கிற கேள்வி எழலாம். தொல்காப்பிய சூத்திரங்களுக்கு விளக்கம் எழுதிய உரையாசிரியர்கள் அந்த நூலில் உள்ள பாடல்களை குறிப்பிட்டு கூடவே அந்த நூலின் பெயரையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த நூலின் பெயர் தகடூர் மாலை என்கிற தகடூர் யாத்திரை என்பதாகும். அத்துடன் உரைநடையும் பாடலும் கலந்த கதைப்பொருள் செய்யுள் என்கிற வடிவில் படைக்கப்பட்ட ஒரே சங்ககால நூல் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நூலில் இடம்பெற்றிருந்த 48 பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. mahabharatham என்பது ஒரு நாடு யாருக்கு உரிமையானது என்பதை தீர்மானிப்பதற்காக அந்த நாட்டின் மீது உரிமை கோரும் இரு பங்காளி குலங்களுக்கு இடையே நடக்கும் போரை பற்றி கற்பனை கலந்து எழுதப்பட்ட இதிகாசமாகும். ஆனால் தகடூர் மாலை என்பது சேரகுலத்துக்கும் சேரகுலத்திலிருந்து பிரிந்து போயிருந்த அதியமான் குலத்துக்கும் இடையே நடந்த உரிமை போர் பற்றி போர் நடந்த காலத்திலேயே, போர் நடந்த இடத்திலேயே பாடப்பட்ட வரலாற்று இலக்கியமாகும். இந்த போர் சேர மன்னன் பெருஞ்சேரல் இரும்பொறை என்பவனுக்கும் அதியமான் நெடுமான் அஞ்சி என்பவனுக்கும் இடையே நடந்த போராகும். பெருஞ்சேரல் இரும்பொறைக்கு அதியமான் நெடுமான் அஞ்சி தம்பி முறையாவான். ஆனால் இருவரும் இந்த போர் நடப்பதற்கு 200 ஆண்டுகளுக்கு முன்னரே பிரிந்த ஒரு தாய் மக்கள் வழி வந்தவர்கள் ஆவார்கள். மகாபாரதத்தில் போர்க்காட்சிகளும் கீதையும் 5ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் பிற்சேர்க்கையாக சேர்க்கப்பட்டது என்பதே வடநாட்டு ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்கிறது. தகடூர் மாலை எழுதப்பட்டது 1ஆம் நூற்றாண்டு ஆகும். அந்த நூல் தமிழ்நாட்டில் 5ஆம் நூற்றாண்டு வரை பெரும் புகழோடு விளங்கியிருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு பார்த்தால் அந்த நூல் திட்டமிட்டு அழிக்கப்பட்டதற்கான காரணம் தெளிவாக விளங்கும். போர் தொடுத்த பெருஞ்சேரல் இரும்பொறை இவன் வலிமை மிக்க சேர பேரரசனாக திகழ்ந்தவன். கருவூரை தலைநகராக கொண்டு ஆண்டவன். கடல் கோளால் பூம்புகார் அழிந்து போயிருந்த காலமாதலால் சோழர்கள் அப்பொழுது நலிவுற்றிருந்தார்கள். அதனால் சோழ நாட்டில் புகழ் பெற்றிருந்த புலவர்கள் சேர நாட்டுக்கு வந்து விடுகிறார்கள். அவர்களுள் அரிசில் கிழார் என்கிற புலவரும் ஒருவர். அவர் பெருஞ்சேரல் இரும்பொறை பற்றி 10 பாடல்களை பாடுகிறார். அப்பாடல்களை கேட்ட பெருஞ்சேரல் இரும்பொறை மனமுருகி தன் மனைவியோடு அரண்மனையை விட்டு வெளியே வந்து கோயில் உள்ளவெல்லாம் கொன்மின் என கூறி நாட்டையே புலவருக்கு தானமாக வழங்கிவிடுகிறார். புலவர் மறுக்கிறார். மன்னனோ கொடுத்தது கொடுத்ததுதான், யான் இறப்ப இதனை ஆள்க என்று சொல்லிவிடுகிறான். புலவர் நாட்டை பெற்றுக்கொண்டு இது என் நாடு, இதை உமக்களிக்கிறேன் என மீண்டும் மன்னனிடமே வழங்கிவிடுகிறார். அத்துடன் சேரனின் அரசவை புலவராகவும் ஆகிவிடுகிறார். மேலும் முரசு கட்டிலில் தூங்கிய மோசிக்கீரனார் என்கிற புலவருக்கு கவரி வீசிய மன்னனும் பெருஞ்சேரல் இரும்பொறையே ஆவான். தமிழ் மீது மாறா பற்றும் தமிழ்ச் சான்றோர்களை அன்புடன் ஆதரிக்கிற குணமும் கொண்ட மன்னன் இவன். எதிர்த்து போரிட்ட அதியமான் நெடுமான் அஞ்சி. ஔவையாருக்கு நெல்லிக்கனி வழங்கிய தமிழ் பற்றாளன். அசோகனால் தமிழ் மூவேந்தர்களுக்கு இணையாக குறிப்பிடப்பட்ட தமிழகத்தின் நான்காவது வேந்தகுலத்தில் உதித்த மாவீரன். போர்க்களத்திலேயே தன் வாழ்நாளில் பெரும்பகுதியை கழித்தவன். தனக்கு பிறந்த மகனை காண்பதற்காக போர்க்களத்திலிருந்து வந்த அதிகமானின் கண்கள் சிவந்தே இருந்தனவாம். அந்த காட்சியை சிறுவனை நோக்கியின் சிவப்பானாவே என ஔவையார் பதிவு செய்திருக்கிறார். அத்தகைய சினமுடன் எப்பொழுதும் இருக்கிற இயல்பினை கொண்டவன் என்றாலும் அவனை நாடி வந்த இரவலர்க்கும் பாடி வந்த பரிசிலர்க்கும் வரையறையில்லாமல் வாரி வழங்கிய வள்ளலாகவும் விளங்கியவன்தான் அதியமான். உலகமே பஞ்சத்தால் வருந்தி வாடி கிடக்கின்ற காலத்திலும் கூட தன்னை வந்தடைந்த வறியவரை ஆதரித்து காப்பவன் அதியமான் என குறிப்பிடுகிறார் ஔவையார். இப்படிப்பட்ட காரணங்களால் அதியமானின் புகழ் தமிழ்நாடெங்கும் பரவிக்கொண்டிருந்தது. மேலும் நலிவுற்றிருந்த சோழ பேரரசை seran பெருஞ்சேரல் இரும்பொறைக்கு அடங்கியிருந்த காலத்தில் அவனுக்கு அடங்காமல் தகடூரை தலைநகராக கொண்டு புகழோடு ஆட்சி செய்து கொண்டிருந்தான் அதியமான் நெடுமான் அஞ்சி. இந்த போக்கினை பெருஞ்சேரல் இரும்பொறை விரும்பவில்லை. அதுவும் தனக்கு தம்பி முறையான ஒருவன் தனக்கு அடங்காமல் இருப்பதையும் தனக்கு மிஞ்சிய புகழை அடைவதையும் அண்ணன் என்கிற முறையில் பெருஞ்சேரல் இரும்பொறையால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அத்துடன் பெரும் புகழ் பெற்ற நகராக உருவெடுத்து கொண்டிருந்த தகடூர் மீதும் இரும்பொறைக்கு நாட்டம் வந்துவிட்டது. தகடூரை தனக்கு தந்துவிடுமாறும் அதற்கு பதிலாக குதிரைமலை என்கிற பகுதியை வழங்குவதாகவும் மேலும் கப்பம் கேட்டும் அஞ்சியிடம் தூது அனுப்பினான் இரும்பொறை. ஆனால் தகடூரை தர முடியாது எனவும் கப்பமும் கட்ட முடியாது எனவும் கூறி தூதுவரை திருப்பி அனுப்பிவிட்டான் நெடுமான் அஞ்சி. இதை கேட்டு கடும் கோபம் கொண்ட பெருஞ்சேரல் இரும்பொறை போராணை பிறப்பித்து விட்டான். இதனை அறிந்து கவலை கொண்ட இரு நாட்டு சான்றோர்களும் போரை தவிர்ப்பதற்கான முயற்சியில் இறங்கினார்கள். அரிசில் கிழாரும் பொன்முடியாரும் அதியமான் நெடுமான் அஞ்சியிடம் தூது சென்று அண்ணனிடம் இணக்கமாக போகும்படி கூறினார்கள். உறவை விட நாட்டின் மானமே பெரிதென கூறிவிட்டான் அதியமான். சேரநாடு திரும்பிய அரிசில் கிழாரிடம் தம்பி என்ன சொன்னான் என கேட்கிறான் பெருஞ்சேரல் இரும்பொறை. போர்தான் ஒரே வழி என்கிறார் அரிசில் கிழார் கவலையுடன். தன் கையாலேயே தன் தம்பி சாகப்போவதை இனி யாராலும் தடுக்க முடியாது என கடும் கோபத்துடன் கூறிய இரும்பொறை அரிசில் கிழாரின் கவலை தோய்ந்த முகத்தை பார்த்ததும் சற்று கோபம் தணிந்தவனாக, அரச குடியில் வந்து பிறத்தல் என்பது முன் செய்த அறத்தின் பயனாக அமைவது என்பார்கள். அது உண்மையன்று. அரச தர்மத்துக்காக உற்றார் உறவினர்களையே எதிர்த்து போரிட வேண்டியிருக்கிறதே. அரச குடியில் வந்து பிறத்தல் என்பது முன் செய்த பாவத்தின் பயன்தான் என கூறி மனம் வருந்துகிறான். அறம் புரிந்தன்று அம்ம அரசிற் பிறத்தல் எனத் தொடங்கும் இந்த தகடூர் மாலை பாடல்தான் மகாபாரதத்தில் அர்ஜுனன் போரிடத் தயங்கும் காட்சிக்கான அச்சாணி என்கிறார்கள் தமிழ் ஆய்வாளர்கள். அரசவையில் பெருஞ்சேரல் இரும்பொறை இப்படி தன் கவலையை தெரிவித்த பொழுது அங்கு கூடியிருந்த சான்றோர்கள் போரின் நோக்கம் பற்றியும் அரசனின் கடமை பற்றியும் எடுத்துரைத்த கருத்துக்கள் பல பாடல்களாக தகடூர் மாலையில் இருந்திருக்க வேண்டும். அவற்றுள் சில பாடல்களே கிடைத்துள்ளன. கிடைத்துள்ள பாடல்கள் கூறும் கருத்துக்களின் சாரம்தான் கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்பதாக இருந்திருக்க வேண்டும். அதனாலேயே தகடூர் மாலை நூல் அழிக்கப்பட்டு அக்கருத்து மகாபாரதத்தின் முக்கிய சாரமாக சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும். நூல் கண்டார் கண்ட நெறி என முடிகிற தகடூர் மாலையின் பாடலே இதற்கு சான்றாகும். தகடூர் போர். தகடூர் கோட்டையை கைப்பற்றுவதற்குரிய பெரும் போரினை தொடங்குவதற்கான ஆணையை தன் படைத்தலைவர்களுக்கு சேரமான் பிறப்பிக்கின்றான். 2000 ஆண்டுகளுக்கு முன் போர் எப்படி நடந்தது என்பதையும் கோட்டைகளுக்கான பாதுகாப்பு எப்படி அமைக்கப்பட்டிருக்கும் என்பதையும் விவரிக்கும்படியாக தகடூர் மாலை நூலில் பாடப்பட்ட பாடல்களில் உள்ள செய்திகள் நம்மை அக்காலத்துக்கே அழைத்துச் செல்கின்றன. உயரமான மதில் சுவர்களை கொண்ட கோட்டையைச் சுற்றி முதல் கட்ட பாதுகாப்பாக அகழி அமைக்கப்பட்டிருக்கும். இரண்டாம் கட்டமாக கோட்டையைச் சுற்றி காவல் அரண்கள் அமைக்கப்பட்டிருக்கும். மூன்றாவது கட்டமாக கோட்டையைச் சுற்றி காவல் காடுகள் வளர்க்கப்பட்டிருக்கும். போர் தொடுத்து வருபவர்கள் கோட்டையை முற்றுகையிடுவதற்கு முன் ஊருக்கு வெளியே உள்ள படையை எதிர்கொள்ள வேண்டும். அவர்களை வெற்றி கொண்டால்தான் காவல் காடுகளை நெருங்க முடியும். தகடூர் போர் ஊருக்கு வெளியே தொடங்குவதற்கு முன்பே அதியமானின் நாடான தலைநீர் நாட்டின் செல்வங்களான மாடுகளை கவர்ந்து செல்ல திட்டமிடுகிறார்கள் சேரனின் வீரர்கள். சேரனின் படை வீரர்களில் ஒரு பிரிவினர் வெற்றிப்பூவை சூடிக்கொண்டு அதியமானின் மாடுகளை கவர்ந்து வந்து விடுகிறார்கள். ஆணிரை கவர்தல் என்கிற இந்த போர் முறைக்கு வெற்றி போர் என பெயர். இதனை அறிந்த அதியமானின் வீரர்கள் விரட்டிச் சென்று போரிட்டு மாடுகளை மீட்டு வருகிறார்கள். அப்படி மீட்டு வரும் வீரர்கள் பேசிக்கொள்வதாக அமைக்கப்பட்ட ஒரு பாடல் கிடைத்திருக்கிறது. சேர வீரர்கள் கைப்பற்றிச் சென்ற மாடுகள் அதியமான் வீரர்களின் குரலை கேட்டதும் தன் கன்றுகளின் குரலை கேட்டதும் திரும்பி பார்க்கும் பசுக்களைப் போல திரும்பி பார்த்தனவாம். இதனை கன்று குரல் கேட்டன போல நின்று செவி ஏற்றன சென்றுபடு நிறையே என குறிப்பிடுகிறது அந்த பாடல். போர் பாசறையில் அதியமான் தன் படை வீரர்களுடன் அமர்ந்தே உணவு உண்டான் என்பதை உண்டியின் முந்தான் உடனுண்டான் என குறிப்பிடுகிறது மற்றொரு பாடல். கடல் போல திரண்டு வந்த சேரரின் பெரும்படையைக் கண்டு செருக்குற்ற தகடூர் வீரர்கள் தம்மால் இயன்றவரை பகைவரை அழித்ததையும் அதனால் ஒவ்வொரு காலடி அளவிலான இடத்தையும் கைப்பற்றக்கூட சேரர்கள் தம் படை வீரர்கள் பலரை இழக்க வேண்டியிருந்தது என்பதையும் குறிப்பிடுகிறது இன்னொரு பாடல். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படைப்பிரிவின் தலைவன் முன்னின்று போரை நடத்துகிறான். அப்படி முன்வந்து நிற்கும் தலைவனை பற்றியும் முந்தைய போர்களில் அவன் செய்த வீர செயல்களை பற்றியும் வீரர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். சில படைத்தலைவர்களின் வீரத்தை பற்றி எதிரி நாட்டு வீரர்களே தன் படை வீரர்களுக்கு எடுத்துச் சொல்லி எச்சரிக்கிறார்கள். அப்படி தலைமையேற்று முன்வந்து நின்ற அதியமான் படைத்தலைவன் ஒருவனை பார்த்ததும் சேரப்படையின் தலைவன் ஒருவன் தன் வீரர்களிடம் அந்த வீரனை பற்றி கூறத் தொடங்குகிறார். ஒரு மாவீரனின் பேராற்றலை இப்பாடலை விட சிறப்பாக சொல்லவே முடியாது. முன்பு நடந்த ஒரு போரில் இவன் வேலினால் வீழ்த்தப்பட்டவர்கள் எண்ணிக்கையை கணக்கிட முடியாது. அப்படி வீழ்ந்த வீரர்களின் மனைவிமார்கள் அறுத்த கூந்தலை ஏற்றிச் சென்ற வண்டிகள் பலவும் சுமை தாங்காது அச்சு முறிந்து போனதை நினைவு கொள்ளுங்கள். அதனால் வலிமையுடையோர் அவனை எதிர்த்து நின்று வீழ்ந்து நடுகல்லாகி நிலைத்த புகழை பெறுவீர்களாக என கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இவன் கை வேல்வாய் வீழ்ந்தோர் பெண்டீர் கைமையின் அறுத்த கூந்தற் பிறக்கஞ்சகடம் பொறுத்தல் செல்லா பல முறிந்தனவே என்பதுதான் வியப்பூட்டும் அந்த பாடல் வரிகளாகும். இன்னொரு மாவீரனை வருக வருக என வரவேற்கிறான் எதிரி நாட்டு மாவீரன் ஒருவன். என்னை கொல்வது அவனுக்கு எளிதல்ல, அவனை கொல்வது எனக்கும் எளிதல்ல. இன்று போர் முடிந்ததும் மனம் குளிரப்போவது என் தாயா அல்லது அவன் தாயா என்பது தெரியவில்லை. ஆனால் கண்டிப்பாக இரண்டு தாய்களும் மனம் குளிரும்படி போர் முடியாது. இருவரில் ஒருவர் இறப்போம் அல்லது இருவரும் இறப்போம் என உரைப்பதாக ஒரு பாடல் உள்ளது. தமிழ் மண்ணில் உதித்த மாவீரர்கள் போரில் இறப்பதை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை என்பதை இத்தகைய பாடல்கள் உணர்த்துகின்றன என்றால், இந்த வீரர்களை பெற்ற தமிழச்சிகளின் வீர உணர்வோ இதைவிட ஒருபடி மேலோங்கி இருக்கின்றது என்பதையும் சில பாடல்கள் உணர்த்துகின்றன. தன் மகனை போர்க்களத்திற்கு அனுப்பிய ஒரு தாய் தர்மம் செய்வதனால் புண்ணியமுண்டு என்கிறார்கள். தனக்கு விதிக்கப்பட்ட கருமத்தை பொறுப்புடன் மேற்கொள்பவர் சிறப்படைவர் என்கிறார்கள். என் மகனோ போர் முனைக்கு போயிருக்கின்றான். அவன் ஏந்தியிருக்கும் வாளோ பகைவர்களின் தலைகள் வெட்டுண்டு விழுமாறு சுழன்று கொண்டிருக்கும். அந்த போர்க்களத்திலே என் மகன் பகைவரது வாளுக்கு இரையாகி சாவை தழுவினான் என்றால் அதுவே எனக்கு தருமமும் கருமமும் ஆகும் என பெருமிதம் கொள்கிறாள். தாய் இப்படி பெருமிதம் அடைகிறாள் என்றால் மாவீரன் ஒருவனின் மனைவியோ தன் கணவனின் உயிரை பறித்த அம்பினை பிடுங்கி தன் மார்பில் செருகிக் கொண்டு உயிர் விடுவதை ஒரு பாடல் காட்சிப்படுத்தி இருக்கிறது. போர் நீண்டு கொண்டே போகிறது. இரண்டு படைகளுக்குமான உணவு பற்றாக்குறை ஏற்படுகிறது. இந்த போர் நடந்து கொண்டிருந்த காலத்தில் வஞ்சி நகரை தலைநகராக கொண்டு உதியன் சேரலாதன் என்கிற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் சேர வம்சத்தின் இன்னொரு குடியைச் சேர்ந்தவனாவான். அவனே தகடூர் போரில் பங்கேற்ற இரு நாட்டு வீரர்களுக்கும் தொடர்ந்து உணவு வழங்கினான். இதனாலேயே அவன் பெருஞ்சோற்றுதயன் சேரலாதன் என பெயர் பெற்றான். ஆனால் அவன் சோறு வழங்கியது மகாபாரத போரில் பங்கு பெற்ற பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் என கதை கட்டி வைத்திருக்கிறார்கள். மகாபாரத போர் நடந்ததாக சொல்லப்படும் இடம் வட இந்தியாவாகும். அங்கு நடந்த போரில் பங்கு பெற்றவர்களுக்கு தென்னாட்டு மன்னன் எதற்காக சோறு வழங்கினான் என யாரும் கேட்கவில்லை. போர் இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. பாசறையில் தங்கியிருந்த அதியமானை நாடி ஒரு இரவலர் வருகிறார். அவருக்கு கொடுப்பதற்கு என்ன இருக்கிறது என அதியமான் சுற்றும் முற்றும் பார்க்கிறான். அணிகலன் பூட்டிய சிறப்புடன் விளங்கும் குதிரைகள் பூட்டிய அவனது தேரும் அவனது படையணியான போர்க்கவசமும் தான் அங்கு இருந்தது. உடனே அவற்றை அந்த இரவலர்க்கு பரிசாக அளித்து விடுகிறான். போர் முடிந்த பின் வாரும் பரிசில் தருகிறேன் என சொல்லுவானா? அப்படி சொல்பவன் அதியமான் இல்லையே. அணி பூட்டிய குதிரைகளுடன் விளங்கிய தேரினை உடனே கொடுத்தானே, அத்துடன் படைக்கலனை எடுத்துக்கொள்க என்றும் சொன்னானே என்கிறது அந்த நிகழ்வை பற்றிய பாடல். இந்த காட்சி மகாபாரதத்தில் உள்ள எந்த காட்சியை நினைவுபடுத்துகிறது என்று சொல்ல வேண்டுமா என்ன?
அதியமான் போர்க்களத்தில் இறந்து விடுகிறான். தகடூரை கைப்பற்றி இரும்பொறை வெற்றி பெற்றதற்காக யாரும் மகிழவில்லை. இரவலர்களுக்கு ஒப்பற்ற புரவலனாக இருந்த அதியமான் மறைவைக் கண்டே அனைவரும் துயரம் கொண்டனர். இரும்பொறையும் துயரத்தில் ஆழ்ந்து போனான். தன் தம்பி அதியமான் நெடுமானஞ்சியின் உடலுக்கு இரும்பொறையே இறுதிக்கடன் செலுத்தி கொல்லியும் வைத்தான். அத்துடன் அவனுக்கு நடுகல் வைத்து படையலும் இட்டான். அதியமான் இறப்பால் அதிகம் துயர் கொண்டு துடித்தவர் ஔவையார்தான். அதியமானை இழந்தேன், அவன் இல்லாமல் வருகின்ற காலை என்பதும் மாலை என்பதும் எனக்கு இனி இல்லாமல் போகட்டும். இனி நான் வாழ்கின்ற காலம் எனக்கொரு பயனும் தராது என்பதனால் என் வாழ்வும் இல்லாமல் போகட்டும் என்று புலம்புகிறார். அதியமான் நெடுமானஞ்சிக்கு நடுகல் நாட்டி படையலிட்ட பெருஞ்சேரல் இரும்பொறையை பார்த்து, அந்நாளில் உயர்ந்த குதிரைமலை பொருந்திய நாடு முழுவதையும் நீங்கள் கொடுப்பதாக சொன்ன பொழுது அதனை ஏற்றுக்கொள்ளாது போரினையே மேற்கொண்டான் அதியமான். இந்நாளில் நடுகல் நாட்டி படையலை நீங்கள் படைக்கிறீர்கள். இதனை அவன் ஏற்றுக்கொள்வானோ? அவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் என புலம்புகிறார் ஔவையார். தமிழக வரலாற்றில் நடந்த மாபெரும் போரை பற்றி பாடப்பட்ட இலக்கியமான தகடூர் மாலை இன்று இல்லை. அந்த போர் நடந்த தகடூர் இன்று தருமபுரி என்கிற பெயரில் இருக்கிறது. அங்குதான் எங்கோ அதியமான் நெடுமானஞ்சியின் நடுகல் புதைந்து கிடக்கிறது.
Tamizhathikaram.